அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் வைகாசி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் வைகாசி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற மே பதினான்காம் தேதி ரிஷப ராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சம் அடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் ரிஷப ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில் சூரியன் குருவின் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் மற்ற ராசிகளுக்கு என்னென்ன யோகத்தை அளிக்கப் போகிறார் என இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வைகாசி மாசத்தில் மேஷ ராசியில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சஞ்சரிக்கிறார். ரிஷப ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். கடக ராசியில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் செவ்வாய் மற்றும் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். வருகின்ற இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது வைகாசி ஏழாம் தேதி சுக்கிரன் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதேபோல் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினொன்னாம் தேதி புதன் பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதேபோல் முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் மேசராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி புதன் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வைகாசி முப்பத்தொன்னு பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி சுக்கிரர் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக வருகின்ற வைகாசி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார், என்ன என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு சென்றால் நன்மைகள் அதிகரிக்கும், உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில நம்ம இப்ப கடகம் ராசிக்கு வைகாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சனி பகவான், செவ்வாய், ராகு ஆகிய மூவரை தவிர மற்ற அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றனர். இந்த மாதம் முழுவதும் வைகாசி ஏழாம் தேதியிலிருந்து சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக மாறிவிடுகிறார். இதன் காரணமாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வீண் செலவுகள் கட்டுக்கடங்கிய நிலையில் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். சொந்த வீடு வேண்டுமென்ற உங்களது நெடுநாள் ஆசை இந்த மாதம் நிறைவேறும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதால் திருமண முயற்சிகள் எளிதில் நிறைவேறும். மனதிற்கு நிறைவளிக்கும் வரன் அமையும். கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்படும். குரு பூரண சுபபலம் பெற்றிருப்பதால் இந்த மாதம் குழந்தைகளில் பெரும்பாலும் ஆண் குழந்தைகளாகவே இருக்கும். உத்தியோகம் காரணமாக வெளிநாடு சென்றுள்ள பெண் அல்லது பிள்ளை தாய்நாடு திரும்புவார்கள். குடும்பத்தில் இது அளவற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடகம் ராசிக்காரர்கள் உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் அஷ்டம ராசியில் பலம் வாய்ந்த சனி பகவான் அமைந்திருப்பதால் பணி சுமையும் பொறுப்புகளும் உங்கள் சக்திக்கு சோதனையாக அமையும். ஒரு சிலருக்கு இடமாற்றமும் பதவியில் மாற்றமும் ஏற்படும். மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமையை தவிர்ப்பது அவசியம். அன்றாட கடமைகளில் பொறுமை, நிதானம் அவசியம். சக ஊழியர்களின் சொந்த பிரச்சனைகளில் உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டாம். நண்பர்களுக்கு உதவி செய்வதாக நினைத்து கொண்டு அவர் வாங்கும் கடன்களுக்கு சாட்சி கையெழுத்து போட வேண்டாம். நம் வாழ்க்கையில் எப்போதெல்லாம் இக்கட்டான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை முன்கூட்டியே நமக்கு எச்சரிக்கை செய்து நம்மை காப்பாற்றுவதில் ஜோதிடத்திற்கு இணையான சக்தி வேறொன்றும் இந்த உலகத்தில் கிடையாது. தொழில் வியாபாரம் செய்யும் கடகராசிக்காரர்களுக்கு போட்டிகள் அனைத்தையும் முறியடித்து விற்பனையை பல மடங்கு அதிகரிப்பதற்கு கிரக நிலைகள் மிகவும் ஆதரவாக சஞ்சரிக்கின்றது. இந்த வைகாசி மாதம் அளவோடு முதலீடுகளை செய்யலாம். அரசாங்க ஆதரவு எளிதில் கிட்டும். தொழிலை மேம்படுத்துவதற்கு மற்றும் புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கும் ஏற்ற மாதமாக இந்த மாதம் அமையும். நிதி நிறுவனங்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வருகின்ற வைகாசி மாதம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமான ராசியில் சஞ்சரிப்பதால் அரசியல் துறை அன்பர்களுக்கு அனுகூலமான மாதமாக இந்த மாதம் அமையும். இருப்பினும் அஷ்டம ராசியில் சனியும் பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் அமர்ந்திருப்பதால் சிறு சிறு வழக்குகளில் அகப்பட்டு கொண்டு பின்பு நீதிமன்றம் மூலம் வெளியேறுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. பேச்சிலும் செயலிலும் நிதானமாக இருத்தல் வேண்டும். சனி, செவ்வாய், ராகு ஆகியோரின் சஞ்சார நிலைகள் தோஷத்தை உண்டு பண்ணுவதால் உங்களை மறந்து தகாத வார்த்தைகளை உபயோகித்துவிட சாத்தியக்கூறுகள் உள்ளது. எனவே வார்த்தையை வெளியே பேசும் பொழுது கவனமாக பேசுங்கள். வருகின்ற வைகாசி மாதம் மாணவ மாணவியருக்கு இந்த மாதம் முழுவதும் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றனர். படிப்பில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். தேர்வுகளில் சரியான பதிலளித்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் அமையும். வெளிநாடு சென்று உயர்கல்வி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இப்பொழுதிருந்தே ஈடுபடலாம். கல்வி உதவித்தொகை கிடைப்பதற்கு கிரகநிலைகள் உதவிகரமாக அமைந்துள்ளன. இது ஒரு அரிய சந்தர்ப்பம், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயத்துறையினருக்கு வருகின்ற வைகாசி மாதம் பாக்கியஸ்தானத்தில் ராகு செவ்வாய் இணைந்துள்ளார். வைகாசி பதினெட்டாம் தேதி செவ்வாய் தனது ஆட்சியின் வீடான மேஷத்திற்கு மாறுவது மிக நல்ல கிரக மாறுதலாகும். அரசாங்க நிதியுதவி, புதிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். விவசாய பணிகளில் நவீன உபகரணங்களை புகுத்துவதற்கு சாதகமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. பழைய கடன்களை அணைத்து நிம்மதியாக வாழும் மாதமாக இந்த மாதம் விவசாயம் செய்பவர்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு இந்த வைகாசி மாதம் குரு சுக்கிரன் இருவருமே உங்கள் பக்கம் நிற்பதால் மகிழ்ச்சிக்கும் மன நிறைவிற்கும் குறையிருக்காது. குடும்ப சூழ்நிலை மன நிறைவளிக்கும். அஷ்டம சனியினால் அவ்வப்போது ஒற்றை தலைவலி, வயிற்று வலி, இரத்த அழுத்தம், சிறுநீரக கற்கள் ஆகியவற்ற உபாதைகள் ஏற்படலாம். எனவே கவனமாக இருங்கள்.
புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வைகாசி மாதம் உங்களுக்கு எந்த ஒன்றையும் திட்டமிட்டு செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய சக்தி இயல்பாகவே இருக்கும். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் யோகமான மாதமாக அமையப் போகிறது. இது நாள் வரை நீங்கள் அடைந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக இந்த காலத்தில் விலகப் போகிறது. புதிய தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த நெருக்கடிகள் விலகும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்கினாலும் தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் உங்களுக்கு அதிகரித்து எல்லாத்திலும் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் கனவு நனவாகும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். மொத்தத்தில் இந்த மாதம் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டது எல்லாம் பொன்னாகும் மாதமாக அமையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வைகாசி மாதம் நீங்கள் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பீர்கள். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட மாதமாக இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இதுவரையில் இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பெண்களுக்கு இந்த மாதம் விருப்பங்கள் பூர்த்தியாகும் மாதமாக இருக்கும். ஆயுள்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வைகாசி மாதம் மற்றவர்களை வழிநடத்தும் திறனும் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி அடையும் சக்தியும் எப்பொழுதும் இருக்கும். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் யோகத்தை உண்டாகும் மாதமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து இடுவீர்கள். அரசு வழி முயற்சிகள் வெற்றி பெறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். செய்யும் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். பணியில் முன்னேற்றம் ஏற்படும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். உங்களின் தனித்திறமை வெளிப்படும். தைரியமாக செயல்பட்டு முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். புதிய சொத்து சேரும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். மாணவர்களின் நீண்ட நாள் கனவு நிறைவேறும். சனிக்கிழமை தோறும் மாலையில் அருகே உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வர மிக சிறந்த பரிகாரமாக அமையும். கடன் பிரச்சனை தீரும். நீங்கள் செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.